குணா படப்பிடிப்பின் போது உலகநாயகன் கமல்ஹாசன் அவர் சந்தித்த பல பிரச்சனைகளை பற்றி போன பதிவில் சொல்லியிருந்தேன். ராஜீவ்காந்தி படுகொலை நடந்த நேரம் அந்த செய்திகள் வந்தவுடனே கொதிச்சு போச்சுன்னு சொன்னேன். உலகநாயகன் கமல்ஹாசன் தங்கியிருந்த அந்த கார்டன் ஹோட்டலுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு வீடு பற்றி எரியுது. குடிசை வீடு பற்றி எரியுது. குடிசை வீடுன்ட்டு இல்லை, அங்கே ஓட்டு வீடு தான். அதெல்லாம் பற்றி எரியுது. அது என்ன காரணத்தினால, யார் வச்சது, அது யார் என்னன்னு தெரியலை. யாரோ ஒரு பிரமுகர் வீடு, அது பற்றி எரியுது. இதெல்லாம் பார்த்துட்டு அவர் தன்னுடைய அப்பா காங்கிரஸ் இல்லையா, அவருக்கும் காங்கிரஸுக்கும் காமராஜருக்கும் உள்ள தொடர்புகளையெல்லாம் பற்றி சொல்லி உருக்கமாக சொல்லிட்டு வந்தார் பத்திரிகையாளர்கள்ட்ட. அதை நாங்கள் இங்கே வந்து ஒன்றும் பெருசாக போட்டோம், எல்லாம் பத்திரிகையாளர்கள்லாம் எல்லாம் இது பண்ணோம். அதுக்கு பிறகு இதே மாதிரி ஒரு சம்பவம் ஒரு கட்டத்தில் சென்னையில் நடந்தது. அதை இப்போ நான் உங்களுக்கு பதிவு செய்யணும்னு ஆசைப்பட்றேன். இவர் வந்து நடிக்கணுங்கிறத ஆசையை விட டைரக்ட் பண்ணணுங்கிற ஆசை தான் கமல்ஹாசன்கிட்ட மனசில் நிறையா இருந்தது. ஆனால் இவர் நடிகனாகி பார்க்கணும்னு சொல்லுகிற ஆசை ஜெமினி கணேசனுக்கு இருந்தது. ஜெமினி கணேசனுக்கு மகனாக நடித்தார் இல்லையா ஒரு படம் களத்தூர் கண்ணம்மாவில், ஜெமினி சாவித்திரிக்கு. அதில் இவருடைய இந்த கள்ளங்கபடமில்லாத முகம், அந்த துடிப்பு, அந்த சேட்டை, இதெல்லாம் பார்த்தோன்னே இந்த பையன் எதிர்காலத்தில் பெரிய ஆளாக வருவான், இவனுக்கு அதுக்கான நான் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது ஜெமினி கணேசனுடைய மனசில் ஆழமாக பதிஞ்சு போச்சு. அவர் டைரக்டர் கே பாலச்சந்தருக்கு வேண்டியவர், ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. ஏன்னா பாலச்சந்தருடைய படத்தில் அவர் நிறையா நடிச்சிருக்கார்ல. இந்த சமயத்தில் தான் இந்த படத்தில் ஒரு புதுமையான ஒரு படத்தை டைரக்டர் கலாகேந்திரா சார்பில் தயார் பண்ணுறாரு பாலச்சந்தர். அப்போ கமல்ஹாசன் வீட்டுக்கு செய்தி வருது, உங்களை டைரக்டர் வந்து கலாகேந்திராவுக்கு வர சொல்லியிருக்க, பார்க்க சொல்லியிருக்காரு, நீங்கள் வரணும் அப்படின்னோடனே இவருக்கு ஆசை. என்ன ஆசைன்னா, நம்ம போய் அவர்கிட்ட போய் உதவி டைரக்டராக சேர போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஆசை. வீட்டில் இருந்த சைக்கிள் எடுக்கிறாரு கமல். சைக்கிள் எடுத்துகிட்டு ரொம்ப வேகமாக ஓட்டுறாரு. கலாகேந்திராவுக்கும் அவங்க வீட்டுக்கும் கிட்டத்தட்ட ரொம்ப தூரம். ஆனால் ஒரு ஃபியூ மினிட்ஸில் அங்கே வந்து சேர்ந்துட்டார். அவ்வளோ ஆர்வம். அங்கே வந்தவுடனே கமல்ஹாசனை பார்க்குறாரு பாலச்சந்தர். அது வரைக்கும் அதுக்கு முன்னாடி அவருக்கு அவ்வளோவா பரிச்சயம் கிடையாது. ஜெமினி மாமா சொல்லி தான் இவருக்கு இந்த பரிச்சயம் இந்த அவரை நடிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து அவரை கூப்பிட்றாரு. இவர் வந்தவொடனே பாலச்சந்தர் சார்கிட்ட பெரிய ஒரு பெரிய கும்பிடா போட்டு, சார் என்னையிலேருந்து உங்களுக்கு நான் அசிஸ்டண்ட்டாக வரணும்னு சொல்லி இந்த இப்படி பவ்யமாக கையை கட்டிட்டு போய் கேட்குறாரு. இல்லையே, ஜெமினி வந்து உனக்கு சீனில் சொல்லி நடிக்க சொல்லி ஒரு கேரக்டர் கொடுக்க சொன்னான், நீ டைரக்டர்னு சொல்கிறியா? இல்லையே தம்பி, இந்த படத்தில் உனக்கு கேரக்டர் முக்கியமான கேரக்டரு, லலிதாவுக்கு வந்து தம்பியாக நடிக்கிற இந்த சீனில் இந்த படத்தில் முக்கியமான கேரக்டர்ப்பா, நீ என்ன சொல்கிற, நீ வேறு விதமாக வந்திருக்கிய, எண்ணமே வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு பாலச்சந்தர் சார் புருவத்தை சுருகிறாரு. இவருக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல கமலுக்கு. அப்படியே இப்படி ஓரமாக வெளியே வந்து பார்க்குறாரு. கீழே அந்த மாடியிலேருந்து கீழே பார்க்கும்போத பசங்க நிறையா பேர் நடிக்கணுங்கிற ஆர்வத்தோட ஃபைலோடு வச்சுக்கிட்டு வெளியே காத்துக்கிட்டு இருக்கானுங்க. இதை பார்த்த உடனே, ஆஹா, நம்ம இந்த சான்ஸை விட்டோம்னா ரொம்ப கஷ்டமாயிரும், இதை நம்ம எப்படியாவது இந்த படத்தில் ஒத்துக்கிட்டு வேலை பார்ப்போம், அதுக்கப்புறம் போக போக இன்னும் எவ்வளவோ படங்கள் வரும்ல, இப்போ அதுக்குள்ளே நம்ம நிலையை சொல்லி இப்போ சார் மனசில் ஒரு இடம் பிடிக்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உலகநாயகனுக்கு. சரிங்க சார், நான் நடிக்கிறேன் சார் அப்படின்ன உடனே, சரி உனக்கு இந்த மாதிரி ஒரு கேரக்டர், இதில் சீன் அது இல்லை இது இல்லை, உள்ள என்ன எடுக்கலை, சமையலும் அமையலை, நிலை என்ன புரியலை அப்படின்னு இந்த டயலாக்கை வந்து அவள் வந்து உங்ககிட்ட சொல்லுவாள். அந்த டயலாக்கை அப்படியே நீ திருப்பி அந்த பிள்ளைகள்கிட்ட சொல்லணும். இதுதான் உனக்கு இந்த சீன். உனக்கு தமிழே சரியாக வரமாட்டேங்குதே, நீ எப்படி இந்த இதெல்லாம் உச்சரிப்ப அப்படின்னு டைரக்டர் பாலச்சந்தர் கேட்குறாரு. இல்லை சார், நான் அதெல்லாம் கற்றுக்குருவேன், நான் சக்தி அது அண்ணாச்சிக்கிட்டே இருந்தவன், அதாவது டிகே சண்முகம் அண்ணாச்சிகிட்டே இருந்தவன், அங்கெல்லாம் நடித்தவன். அப்போ சரி, அண்ணாச்சிகிட்டே இருந்தீங்கன்னா உனக்கு தமிழ் சீக்கிரமாக வந்துடும், இது சினிமாங்கிறதுனால கொஞ்சம் உனக்கு இதாக இருக்குது, இது பிரமிளா நீ வந்து உங்ககிட்ட சொன்னவுடனே இந்த டைலாக் சொன்னவுடனே நீ அப்படியே மற்றவங்கள்ட்ட சொல்லணும் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. இது இந்த வசனத்தை சொல்லி ஷார்ட் ரெடி ஆயிருச்சு, ஓகே ஆயிடுச்சு. அப்படியே வெளியே வந்தால் சென்னை நகரமே அப்படி பட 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 படன்னு ஒரு கொதிநிலையில் இருக்குது. யோ, எம்ஜிஆரை திமுகவிலேருந்து நீக்கிட்டாங்களாம், கடை அடைக்கிறாங்க, எல்லா பத்திரிக்கையும் விற்று தீர்ந்து போச்சு, 7 8 எடிஷன் போடுறாங்க ஒவ்வொரு பத்திரிகையிலையும், சாயங்காலம் எடிஷன், அந்த அளவுக்கு பரபரப்பாக இருக்குது, எப்படியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்குள்ளே கலாட்டா வேறு, கடையடைப்பு வேறு.
இவர் பார்க்குறாரு, என்னடா அது எம்ஜிஆர் இந்த நேரத்தில் வெளியே எடுத்திருக்காங்களே, இவர் நடிக்க வந்த நேரத்தில் அவர் தனக்கு ஒரு இடைஞ்சல் மாதிரி அதை ஃபீல் பண்ணுறாரு. ஏன்னா தொடர்ந்து படப்பிடிப்பு தடைப்படும் இல்லை, ஏன்னா அவங்க பாட்டுக்கு கலாட்டா பண்ணிகிட்டு இருப்பாங்க கட்சிக்காரங்க. திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு சமநிலையில் உள்ள ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற கட்சி, அவங்களும் போலீஸை வச்சு அடக்குவாங்க. எம்ஜிஆர் ரசிகர்கள் சொல்ல வேணாம், கொதிநிலையில் இருக்காங்க. அவங்க இடம் கிடைக்கிற இடத்துலலாம் அடித்து நொறுக்கிட்டு போயிடுவாங்க. அதனால் அப்படி பரவுது, தீ பரவுது. அந்த நிலைமையை பார்க்குறார், நேர பார்க்குறார், கண் கொண்டு பார்க்குறாரு கமல். அங்கே இதுதான் அவர் வாழ்க்கையில் சந்திக்கிற ஒரு முதல் கலாட்டா. ராஜீவ்காந்தி படுகொலைங்கிறது அதுக்கு பிறகு அவர் குணாவில் நடிக்க போகும்போது இது முதல் இது. ஆக அவர் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சங்கடங்களை சந்திச்சிருக்கார். சங்கடம்னு சொல்ல முடியாது, ஒரு இதெல்லாம் அரசியல் வரலாறுல ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வுகள். ராஜீவ்காந்தி படுகொலை வந்து இந்திய சரித்திரத்திலேயே மறைக்க முடியாது, மறக்க முடியாது. அதே போல் எம்ஜிஆர் கட்சியை விட்டு நீக்கினது திமுக சரித்திரத்திலும் சரி, திராவிட இயக்க சரித்திரத்திலும் சரி மறக்க முடியாது. அது ஒரு முக்கியமானது. அது இந்த ரெண்டு முக்கியமான அனுபவங்களும் அவருக்கு இன்றைக்கி எந்த அளவுக்கு கை கொடுக்குதுன்னு சொன்னால், இப்போ வந்து இந்தியா கூட்டணி அப்படின்ட்டு நான் நேற்று சொன்னேன். திமுக கூட்டணி இந்தியா கூட்டணி ஒன்று, அங்கே தான் அவங்களுக்கு இடம் கொடுக்க போகிறாங்க. அப்போ தொடர்பாக இன்னும் கட்சி ஆஃபீஸில் அதாவது டெய்லி வர்றாரு, தினசரி வர்றாரு, ஆலோசனை நடத்துகிறாரு. முடிவு இந்த மாதிரி வந்தால் நம்ம என்ன செய்யணும், முடிவு அந்த மாதிரி வந்தால் என்ன செய்யணும், என்ன எதிர்கால திட்டம் எப்படி, பூத் கமிட்டியெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஆய்வு இன்னும் தொடர்ந்து நடக்குது. இதுக்கிடையில் வந்து சில செய்திகள் வந்து நம்ம பழைய வட சென்னையில் வந்து அந்த ஹவுசிங் போர்டு வீடுகள் எல்லாம் படம் வரைஞ்சி இதெல்லாம் இது பண்ணுறாங்க. இது வந்து மொத மொத எடுக்கப்பட்ட சீன். இந்த வட சென்னையில் இந்த மாதிரி சேனாபதி படம் வரைஞ்சி இது பண்ணது அது மொத மொத எடுக்கப்பட்ட சீன். அந்த படங்கள் இப்போ வந்திருக்கு. இன்னும் எடுக்க வேண்டியதுங்கிறது சாங் தான் எடுக்க வேண்டியது இருக்கிறதே தவிர மற்ற ஒன்றும் இது இல்லை. ஆக எல்லாம் படம் முடிஞ்சு போச்சுங்க. இந்தியன் 2 படம் முடிஞ்சு போச்சு. வியாபாரமும் பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது 1000 கோடி டெஃபினட்டாக அந்த எல்லையை தொடும் இந்த படம் அப்படிங்கிறத சொல்லிட்டு நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.